உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
ஐயா வணக்கம். எங்கள் நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தோம். நாங்கள் வந்து ஐம்பது வருஷமாக போராடி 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 ஐயா எங்கள் ஜாதி பீச்சில் இருந்தாங்க. எஸ்டி மாற்றி இப்போ தான் எல்லா ஊரில் கொடுத்துக்கினே வர்றாங்க ஐயா. மீஞ்சூர் கிராமத்தில் நரிக்குறவர் ஒரு ஒரு ஆள் வந்து எஸ்டி மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி ஐயா நாங்கள் ஒரு வருஷமாக மனு கொடுத்துக்கினே தான் இருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது கேட்டால் ஆர்ஐ போக சொல்கிறாங்க, மணிகராண்ட போக சொல்கிறாங்க, தாசில்தாராண்ட போக சொல்கிறாங்க, ஆர்டிஓ ஆண்ட போக சொல்கிறாங்க, கலெக்டராண்ட போக சொல்கிறாங்க. ஐயா இப்போ தான் அம்மா கொடு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது ஐயா கொஞ்சம் சீக்கிரமாக எங்களுக்கு நரிக்குறவருக்கு எஸ்டி காகிதம் கொடுத்துட்டீங்கன்னா எங்களும் மக்களும் பொழிப்பாங்க. எங்களுக்கு ஒரு லோன் வர மாட்டேங்குது, ஒரு பேங்க்கில் லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ என்ன ஜாதி கேட்குறாங்க. என்ன ஜாதி சொன்ன எஸ்டி. மோடி ஐயாண்ட டெல்லியில் முப்பது வருஷமாக போராடி உண்ணாவிரதம் இருந்து கன்னியாகுமரி நாகர்கோயிலேருந்து உண்ணாவிரதம் வந்து அந்த ஜாதி எங்கள் ஜாதி எஸ்டி மாற்றிட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா ஊரில் கொடுத்துட்டாங்க ஐயா. இந்த மீஞ்சூர் கிராமத்தில் இது வரைக்கும் கொடுக்கல ஐயா. இந்த மக்கள் கேட்டால் உங்களுக்கு என்ன இருக்குது, நீங்கள் என்ன அத்தாட்சி வச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் கேட்குறாங்க ஐயா. அப்படி கேட்காம எல்லா ஊரில் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், மெட்ராஸு, பல்லாவரம், மீஞ்சூர் எல்லா ஊரில் கொடுத்துட்டாங்க ஜாதி சர்டிஃபிகேட் ஐயா. இந்த மீஞ்சூர் கிராம கிராமத்தில் ஒன்றும் கொடுக்கல ஐயா. ஐயா பாவம் வீடு கட்டி கொடுத்தாங்க, தண்ணியில் பாதி தண்ணியில் நிற்கிறாங்க குறிகர், ஒரு ரோடு இல்லை, கைனி காட்டில் ஐயா கொடுத்தாங்க இடம். அந்த இடத்துல வந்து மண்ணு கொட்டி ரோடு போட்டி கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல ஐயா ஏ சிஎம் ஐயா சிஎம் ஐயா கிட்ட பேசுகிறோம் நாங்கள். எங்கள் மக்கள் குறை பற்றி இந்த மீஞ்சூர் கிராமம் அத்துப்பேட்டு கிராமம் மாதிரி ஆகி போச்சு ஐயா. இந்த அத்துப்பேட்டு கிராமம் ஏற்றி இந்த மக்களுக்கு வீடு கட்டி இவங்களுக்கு ரோடு போட்டு இவங்களுக்கு நல்லபடியாக கொடுத்தீங்கன்னா ஐயா எல்லா குறிக்காரிக்கு எல்லாம் வீடு கட்டி கொடுத்துக்கணும் இருக்கிறாங்க, ரோடு போடுறாங்க, லோன் கொடுக்குறாங்க, அஞ்சு அஞ்சு லட்சம் லோன் கொடுக்குறாங்க ஐயா. நான் வந்து மாநில தலைவர், ஆந்திரா தமிழ்நாடு எல்லாம் மூணு ஸ்டேட்டுக்கு குறிக்கார் தலைவர் சிரஞ்சீவி என் பேர், நரிக்குறவர் தலைவர் சிரஞ்சீவினா. எல்லா குறிக்காரிக்கும் வீடு கட்டி கொடுத்துக்கொண்டு வர்றேன், ரோடு போட்டுக்கொண்டு வர்றேன், லோன் வாங்கி கொடுத்துக்கொண்டு வர்றேன், அஞ்சு அஞ்சு லட்சம் எல்லாம் கவர்மெண்ட்டில் போராடி நாங்கள் முப்பது வருஷமாக போராடி காந்தி மாதிரி போராடி அண்ணா மாதிரி போராடி நம்ம எம்ஜிஆர் காரில் இருந்து நாங்கள் வந்து இப்படி நாடோடியாக இருக்கிறோம். இப்போ இனிமே ஆசை எங்களுக்கு ஐயா, எங்கள் நரிக்குறவர் இனத்துக்கு கொஞ்சம் பாருங்க, கண்ணு எடுத்து பாருங்க, எங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணுங்க ஐயா. இல்லை சொல்லாதீங்க கவர்மெண்ட்டில். வணக்கம் ஐயா.
अरे हार बाती मध्ये गिरा मग बोलते क्या? और काय बोल ओ वाडा तुम्ही होता तो बोलते कर का तुम्ही असं करतो तुम्ही एक நல்லபடி ஒரு பைசா ஆக்கரி பாய்.
எல்லா ஊர் நல்லதா இருக்குது சார். நம்ம மீஞ்சூர் தான் இவ்வளோ.
ஆமா ஆமா மக்களுக்கு கண்ணி பாருங்க, அத்துப்பேட்டை கிராமம் மாதிரி ஆகி போச்சு பாவம். தண்ணியில பாவம் குழந்தை குட்டி சோறு தண்ணி இல்லாத கிடக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ரோடு போட்டி ஒரு வீடு கட்டி ஐயா ஒரு பாதி பேருக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க, பாதி பேருக்கு மக்களுக்கு இடம் இல்லை ஐயா. கன்னியாலம் வயசு பசங்க கன்னியாலம் ஆகி அவங்க ஒரு ஐம்பது குடும்பம் இருக்குது ஐயா. ஐம்பது குடும்பம் வந்து கடையில படுக்கிறாங்க, ரயில் ஸ்டேஷன்ல படுக்கிறாங்க, ரோட்ல படுக்கிறாங்க. அவங்களுக்கு சீக்கிரமா நம்ம தாசில்தார், ஆர்டிஓ, கலெக்டர் ஐயா ஜெய்சதி இந்த மக்களுக்கு பட்டா மீஞ்சூர் குடிக்காங்க பட்டா கொடுக்குற மாதிரி பண்ணுங்க ஐயா. வணக்கம் ஐயா. தண்ணி குடிக்கிற தண்ணி இல்லை ஐயா, அது வந்து ஒரு டேங்கி கட்டி கொடுங்க ஐயா. எல்லா தமிழ்நாடு மொத்தம் டேங்கி கட்டி கொடுத்துருக்காங்க. இங்க மீஞ்சூர் கிராமத்துல ஒரு டேங்கி கட்டி கொடுங்க ஐயா. மக்களுக்கு குடிக்கிற தண்ணி இல்லாத அழிகிறாங்க ஐயா. தண்ணி தான் பஞ்சம் நாட்டுல, தண்ணி கொஞ்சம் எவ்வளவு பேர் சாவுறாங்க ஐயா. இந்த மக்களுக்கு தண்ணி போட்டு டேங்கி கட்டி தண்ணி போட்டு கலெக்டர் ஐயா, சிஎம் ஐயா உங்களுக்கு வணக்கம் ஐயா. இந்த மக்களுக்கு நன்றி பண்ணுங்க ஐயா. இது அத்துப்பேட்டை கிராமம் ஆகி போச்சு ஐயா. மீஞ்சூர் நரிக்குறவ வந்து அட்டிக்கு அத்துப்பேட்டை கிராமம் ஆகி போச்சு. அவங்களுக்கு நல்லது பாருங்க ஐயா, மக்களுக்கு நல்லது பாருங்க. நீங்க ஒரு ஓட்டு போட்டு எதுக்கு ஐயா நாங்க ஓட்டு போடுறோம்? இது போட்டு நாங்க எவ்வளவு மக்கள் இவ்வளவு பேர் ஓட்டு போட்டோம், இவ்வளவு பேருக்கு ஒரு தர்மம் பண்ணுங்க ஐயா, மக்களுக்கு சேவை பண்ணுங்க ஐயா. சிஎம் ஐயா வணக்கம் ஐயா.
एक आदमी आओ, तीन आदमी आओ, चार आदमी, ये आदमी आओ।